Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் பதினாறு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் பதினேழு நாளைக்கு எபிசோடோட அனலைஸாக தான் பார்க்க போகிறோம். எப்படி இருக்க போகுது ப்ரெடிக்ஷனாக அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, காளிமுத்து இருக்கிறார்ல அன்போட அப்பா, அவருக்கு வந்து ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டரில் வந்து அவரோட நிலத்து மேலே வந்து ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க மதன் அப்படிங்கிற மாதிரி வந்து. அந்த நிலத்தை வித்தார்ல அவரோட சொந்தக்காரர் ஒருத்தர், அவருக்கும் வந்து இந்த நிலத்துல பங்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த கேஸ் ஒன்று போடப்பட்டிருக்குது. பொய் கேஸ் அப்படிங்கிறது தெரியும். அதை போய் வந்து வக்கீல்கிட்ட விசாரிச்சதுல வந்து தெரிஞ்சிருக்கு இது வந்து பொய் கேஸ் தான், கோர்ட்டில் நிற்காது. ஆனால் வந்து இதை நிரூபிக்கிறக்கே வந்து நாலு வருஷம் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து தகைச்சு போய் நிற்கிறாங்க அன்பு. இதெல்லாம் பண்ணது யார் அப்படிங்கிறது தெரியும், ராஜி தான். இது வந்து பொய் கேஸா, அப்படி ஒருத்தன் இல்லவே இல்லையானா இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நிலத்தை வித்தவனோட சொந்தக்காரனை யாரையோ பிடிச்சி இந்த கேஸை போட வச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து இப்பயே உடனே வந்து ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற நிலையில அன்பு என்ன போற போறா அப்படிங்கிறது தான். வீட்டுக்கு போக போறா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு போயிடுவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து அவள் போயிட்டா அந்த கேஸை வாபஸ் வாங்கிடுறேன்னு சொன்னாங்கல்ல, ஸோ அது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, இவ போறாளா இல்லை இவங்க இருந்துக்கிட்டே வந்து வேற ஏதாவது பண்ணுவாளா அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இந்த கேஸை உடனே வாபஸ் வாங்கணும், அவங்க நிலத்துல இருக்கிற அந்த பயிர் பண்ணியிருக்கிறாங்களே அதை அறுவடை பண்ணோம்னா வந்து இந்த கேஸை வாபஸ் வாங்கணுங்கிறனால போவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அப்படி தான் அடுத்தடுத்த எபிசோட்ஸ் இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நடக்குதா இல்லை இந்த மாதிரி நடக்கிற வாய்ப்பு இருப்பா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.